அதாவது நீங்கள் நனவு பொருள்னு ஒன்று சொன்னீங்க.
நான்கு ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த நனவு பொருள் ஆக்டிவேட் ஆகிறப்ப தான் நான்கிற உணர்வே வருது.
ம்
கன கனவு பொருள், நனவு இல்லை, கனவு பொருள்.
சரி. ம் ம் ம்
கனவு பொருள் ஆக்டிவேட் ஆகிறப்ப தான் அந்த நான்கிற உணர்வு வருது.
ம்
ஆனால் ஃபங்க்ஷனல் மைண்ட் ஆக்டிவேட் ஆகிறப்போ அந்த நான்கிற உணர்வு இருக்கிறது இல்லை.
ம்
அப்படி தான் எனக்கு தோணுது. நான் நாம் என்ன பார்க்குறப்போ, நான் எப்போல்லாம் என்னுடைய ஃபங்க்ஷனல் மைண்டு பியூர்லி ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கோ அப்போல்லாம் வந்து நான்கிற உணர்வு இருக்கிறது இல்லை.
ம்
அந்த நான்கிற உணர்வே அந்த கனவு பொருள் ஆக்டிவேட் ஆகிறப்ப மாத்திரம்தான் வருது.
ம்
அதாவது மைண்டு ஆக்டிவேட் ஆகிறப்ப எல்லா டைம்லேயும் அந்த நான்கிற உணர்வு வர்றதில்லை. கவனித்து பார்க்குறப்போ, உதாரணமாக நான் ஒரு ஒரு கணக்கு அஞ்சு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஏழு அப்படின்னு ஒரு கூட்டல் கணக்கு நான் பண்ணுறேன்.
ம் ம் ம்
அப்போது நான்கிற உணர்வு வர்றதில்லை. The time my functional mind is being activated.
ம்
But அதே நேரத்தில் நான் வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராசஸில் நான் ஈடுபட்டு இருக்கிறப்போ, அவர் இப்படி சொன்னார், நம்ம இப்படி பண்ணோமே அப்படிங்கிறப்போ அந்த நான்கிற உணர்வு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது.
ம் ம்
ஸோ மைண்டு ஆக்டிவேட் ஆகிறப்பெல்லாம் நான்கிற உணர்வு வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கு எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது.
ம்
When whenever my functional mind is being activated, there is no sense of self.
ம் ம்
அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, அதாவது இப்போ நமக்கு வந்து அந்த நான்கிற உணர்வு தான் அதில் அனுபவமும் இப்போ எப்படின்னாலுமே நீங்கள் அனுபவம் இல்லாமல் இல்லை பார்த்தீங்களா?
இல்லை, நான் அப்படிங்கிற செல்ஃபை நான் உணர்றது, நான் ஃபங்க்ஷனல் மைண்டு ஆக்டிவேட் ஆகிறப்போ நான் உணர்றதே இல்லை.
ம்
When I am giving my full attention, அங்கே வந்து நான்கிற உணர்வுக்கு இடமே இல்லை அங்கே.
ம் இல்லை இல்லை, இப்போ நீ நீங்கள் சொன்னதை நான் ஏன் ஏன் டெர்மினாலஜியில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொன்ன அதே தான் நான் சொல்கிறேன்.
ம் சொல்லுங்க.
இப்போ நீங்கள் ஒரு கணக்கு போடுறீங்க, ஃபுல் இன்டர் இன்வால்மெண்ட்டோட போடுறீங்க, அட்டென்ஷனோட ஃபுல் இன்வால்மெண்ட்டோட போடும் பொழுது அதில் அனுபவம் இல்லாமல் இல்லை பார்த்தீங்களா?
ம் ஆ என்னுடைய அட்டென்ஷன் முழுக்க இருக்கு. ம்
அனுபவம் கலந்து தானே நீங்கள் அதை செய்கிறீங்க, அனுபவம் இல்லாமலே இல்லை பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு அனுபவம் இருந்துட்டு தானே இருக்குது. அந்த இன்வால்மெண்ட்டுங்கிறதே கூட அது அனு அது உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய அனுபவமே இல்லை, என்ன அறியாமலே செஞ்சுட்டேன்னு சொல்ல முடியாது பார்த்தீங்களா?
ம் இல்லை, என்னுடைய அனுபவம் அது நான் ஒத்துக்கிறேன். அனுபவங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கு அதில்.
ம்
But there is a separate self அப்படிங்கிற ஃபீலிங் அதில் இல்லை.
இல்லை, அதில் என்னன்னு சொன்னால் இந்த அனுபவங்கள் எப்போ இருக்குதோ இந்த அனுபவம் இருக்கும்போதெல்லாம் அனுபவிப்பவனுங்கிற ஒரு நபர் அதில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் என்னன்னு சொன்னால் அந்த அனுபவிப்பவனுக்கு பலம் கிடையாது. ஏன்னா அவன் வந்து இதை வேறு எதையாவது மாற்றணும், இதை இப்படி அமைக்கணும்னு சொன்னால் தான் அந்த கான்ஃப்ளிக்ட் இல்லாததுனால என்னன்னு சொன்னால் அந்த ம்
அங்கே இல்லை, கான்ஃப்ளிக்ட் இல்லை. அங்கே கான்ஃப்ளிக்ட் இல்லை. சரி, அப்படி வச்சுக்கலாமா? இப்போ ஃபங்க்ஷனல் மைண்ட் ஆக்டிவேட் ஆகிறப்போ எனக்கு கான்ஃப்ளிக்ட் இல்லை இல்லை.
நான் கான்ஃப்ளிக்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆமாம்
ஆனால் கனவு பொருள் ஆக்டிவேட் ஆகிறப்போ கான்ஃப்ளிக்ட் இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக கான்ஃப்ளிக்ட் வந்துடுது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இந்த
அப்போ என்னன்னு சொன்னால் அந்த ஐ கான்சியஸ்னஸ் வந்து பலம் பெற்றுது. அதான் அப்படின்னு சொன்னால் அது வந்து இது வேணும் வேண்டாங்கக்கூடிய அளவில் அப்போ என்னன்னா ரெண்டுக்கும் இடையில கொஞ்சம் கேப் வந்துடுது.
பலம் பெற்றது.
அதாவது அந்த அனுபவத்துக்கும் அனுபவிப்பவனுக்கு இடையில கேப் வரும்பொழுது தான் அந்த பிரச்சனை வருது.
அப்போ ஏன் ஃபங்க்ஷனல் மைண்ட் ஆக்டிவேட் ஆகிற மாத்திரம் டைம்ங்கிற செப்பரேஷன் வரல?
அங்கே டைம்ங்கிற ஃபேக்டர் உள்ளே வரலையே, ப்ரெசன்ட் வரல, பாஸ்ட் வரல, ஃபியூச்சர் வரல.
ஆமாம், அதாவது மா மாற்றணுங்கிறதுல மாற்றமே வேண்டியதில்லைன்னு பார்த்தீங்களா?
இப்போ அங்கே கான்ஃப்ளிக்டே இல்லாகிறப்போ அது
ஆமாம், மாற்றம் மாற்றம் வேணும்னா தான் இது இப்படி இருக்கக்கூடாது, அதில் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அந்த மாதிரி டைம் வருது.
அப்போ தான் டைம் வருது.
அப்போ தான் வந்து அந்த டியூவலிட்டி, அந்த டியூரேஷன் வந்துடுது. அந்த காண்பவனுக்கும் காணப்படும் பொருளுக்கும் இடையில கேப் அப்போ தான் ஃபார்ம் ஆயிடுது. மாற்றணும் மாற்றணும் மா இல்லைன்னு சொன்னால் இருந்தாலுமே கூட ஒன்றோட ஒன்றா ஆயிடுது. ஆனால் இருக்குது, ரெண்டுக்கும் இடையில இருக்குது, இருந்தாலும் கூட அது வந்து
இப்போ காலையில் சாமிகள் சொன்னபடி அந்த நான் அப்படிங்கிற உணர்வை நீ தேடிப்போ அப்படிங்கிறது, அது நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, அந்த அந்த ஐ செல்ஃபுங்கிறது ஒரு ஃபால்ஸு, அது ஒரு அது ஒரு மாயைங்கிறத நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிற அவர் சொன்னதை தான் நான் எடுத்துக்கிட்டேன்.
ம் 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 ம்
அப்போ அவருடைய வழியுமே இதுக்கு போகிற நம்ம நீங்கள் சொன்ன அதே வழிக்கு வேற ஒரு ரூட்டு தானே இல்லையா?
வேற ஒரு ரூட்டில் வராங்க.
வேற ஒரு ரூட்டு தானே அது. அந்த கேள்வி கேட்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு கோல் வந்துடுது அப்படின்னு சொல்கிறீங்க.
வந்துடுது வந்துடுது வந்துடுது.
ஸோ இது வந்து புரிதல்ங்கிறது இன்னும் எளிமையாக நேரடியாக இருக்குது, நேரடியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதை அந்த கான்செப்டாக நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படிங்கிறது.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ நீங்கள் ஏன் ஐ கான்ஷியஸ்னஸ் வந்து மாயைன்றீங்க?
அதுக்கு நம்ம வந்து கவுண்டர் ஆக்ஷன் பண்ணுறப்போ தான் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இதில் வந்து இப்போது இந்த கோபம் அப்படிங்கிற உணர்ச்சியை நம்ம முழுமையாக ஏற்றுக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கே கவுண்டர் ரியாக்ஷன் இருக்காது இல்லையா?
ம்
இல்லை அப்போ கூட கவுண்டர் ரியாக்ஷன் இருக்குமா?
ஆமாம். அதாவது இதில் என்னென்னு சொன்னால் நம்ம அண்டர் ஆக்ஷன், நம்ம எப்போவுமே கவுண்டர் ஆக்ஷன் நம்ம பண்ண தான் செய்கிறோம். கவுண்டர் ஆக்ஷன் பண்ணுறோம். ஏன்னா நம்ம செயலில் இருக்கிறோம் பார்த்தீங்களா? நம்ம வந்து செயலில் இருக்கிறதுனால நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில் செயல்படுறோம்.
ஆமாம்.
ஒன்று அதை இக்னோர் பண்ணுற மாதிரி செயல்படுறோம்,
ம்
அல்லது நாம் அந்த கவுண்டர் இதை கையில் எடுத்து நம்ம பதிலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுறோம். இது ஏதாவது ஒரு வகையில் நம்ம அதை கவுண்டர் ஆக்ஷன் கொடுத்துட்றோம். கவுண்டர் ஆக்ஷன் தான் நம்முடைய செயலாக இருக்குது. கவுண்டர் ஆக்ஷன் பண்ண வேண்டாம்னு கூட நம்ம சொல்லலை. கவுண்டர் ஆக்ஷன் பண்ணுங்க, அதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை.
சரி.
கவுண்டர் ஆக்ஷன் பண்ணாமல் நம்ம உலகத்தில் வாழ முடியாதுல்ல.
இல்லை இப்போ இப்போ நீங்கள் சொல்கிற அந்த மெத்தடில் நம்ம வந்து முழுமையாக நான் தன்னை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, தன்னுடைய கோபத்தையும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அங்கே கவுண்டர் ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
ம் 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 அதான் இதில் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து சொசைட்டி நம்ம நம்ம சூழ்நிலையை டேக்கிள் பண்ணுறோம். ஆனால் என்னென்னா நமக்கு இப்படி கோபம் வந்திருக்கக்கூடாதுங்கிற கில்ட்டி கான்சியஸ்னஸ் மட்டும் வராது. கோபம் வந்துட்டு வந்துடும், இந்த கோபம் வரவே கூடாது, இது என்னமோ இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் கோபமே
இப்போ ஒரு கான்ஃப்ளிக்ட் வேணாம்.
இல்லை, அது அதை நான் ஒத்துக்கிறேன்.
வரக்கூடாது.
கோபம் வரக்கூடாதுங்கிறத மாதிரி இல்லாமல் தன்னுடைய கோபத்தை தானே முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும், அந்த அது எனக்கு புரியுது.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ சாதாரணமாக அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறப்போ சமயத்தில் தன்னுடைய கோபம் நியாயமான கோபம்னு கூட தன்னுடைய மனது நினைக்கிறப்ப கூட இந்த கவுண்டர் ரியாக்ஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப விகரஸாக தான் இருக்கு.
ம் ம். ம்.
அதை வந்து நம்ம சரி பண்ண முடியாதா?
இல்லை, அது நம்ம கையில் தானே எடுக்கிறோம்.
ஆ
நம்ம நீங்கள் நான் நியாயமான கோபம்னு சொல்லி நீங்கள் கையில் எடுத்ததுனால அது ஆக்ஷன் தானே.
ம் அதை நியாயப்படுத்துகிறோம்.
அது அது ஆக்ஷன், அது ரியாக்ஷன் இல்லைல்ல. நீங்களாக செய்யும்போது அது ரியாக்ஷனே கிடையாது.
இல்லை, இதில் கான்ஃப்ளிக்ட் இல்லையே, அதான் என்னுடைய கொஸ்டின்.
எதில் கான்ஃப்ளிக்ட் இல்லை?
இப்போ உதாரணமாக என்னுடைய கோபம் வருது, இந்த கோபத்தை நான் முழுமையாக சரியான கோபம், மிக சரியான தளத்தில் இருக்க கோபம்னு என்னுடைய மனசே சொல்லுது.
ம். ம். சரி.
ஸோ நான் அங்கே வந்து நீங்கள் வந்து அங்கே கான்ஃப்ளிக்ட் வர்றப்போ என்னுடைய கோபம் நியாயமில்லாத கோபம், நானே என்னுடைய கோபத்தை நியா நியாயப்படுத்தாமல் இருக்கிறப்போ அங்கே ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம் ம்.
ஆனால் நான் இப்போ என்னுடைய கோபத்தை நியாயப்படுத்துகிறேன், ஆனால் அப்போ கூட அந்த கவுண்டர் ரியாக்ஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் வருது.
ம் ஆமாம். ம். கவுண்டர் ரியாக்ஷன் சொன்னால் அந்த அது கவுண்டர் ரியாக்ஷன் சொல்ல முடியல, ஆக்ஷன் தானே அது. இப்போ நீங்கள் கோவத்தை நியாயப்படுத்தி நீங்கள் கோவத்தோடு நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுடுங்க, அது ஆக்ஷன் தானே.
ம் ஓ, அது ஆக்ஷன் தான், அது கவுண்டர் ரியாக்ஷன் கிடையாது.
உங்கள் கையில் எடுத்துடுறீங்க, ஆக்ஷன் ஆயிடுது. அது ரியாக்ஷனும் கிடையாது. அது ரியாக்ஷனுங்கிறது உங்களை அறியாமலே வர்றது, உங்களை அறியாமலே உங்களுக்கு வர்றது.
ம் ஸோ இதில் நீங்கள் கவுண்டர் ஆக்ஷன் சொல்கிறது
கவுண்டர் ஆக்ஷனுங்கிறது ஆக்ஷன் தான் அது.
கோவம் தான் கவுண்டர் ஆக்ஷன். கோவம் தான் கவுண்டர் ஆக்ஷன்.
இல்லை, அது ரியாக்ஷன்.
யாரோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒன்று நடந்ததுக்கு, சூழ்நிலையில் ஏதோ ஒன்று நடக்குது, அதுக்கு ரியாக்ஷனாக தானே கோபம் வருது.
அதாவது என்னுடைய மனது எனக்கு கொடுக்குற கோபம் வந்து ரியாக்ஷன். சரி, இல்லை ஐயா என்ன சொன்னாங்கன்னா ஆ அதுக்கு அதுக்கு ரியாக்ஷனாக கோபம் வருது.
அதுதான் கவுண்டர் ஆக்ஷன்
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அந்த டைமில் நீங்கள்
இல்லை இல்லை இல்லை
இயல்பா. ஆ
வரல, நீங்கள் வரலன்னு நினைக்கிறேன். வர்றதுக்கு முன்னால் நடந்தது.
இல்லை அது மாதிரி சொல்லலை ஐயா, அது மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க.
அதாவது முதல்ல வரக்கூடிய கோபம் வந்து ரியாக்ஷன்.
ஆமாம்,
அந்த ரியாக்ஷனுக்கு ரியாக்ஷனை கையில் எடுத்து ரியாக்ஷனை கையில் எடுத்து பழையபடி நாமளாக செயல்படுறது அந்த ஆக்ஷன் தான்.
வேணுமா வேண்டாமான்னு கவுண்டர் பண்ணுறது. சரி சரி.
கண்டினியூ பண்றது.
ஆமாம், கண்டினியூ பண்ணி நாம் கையில் எடுத்துடுறோம். அதை தானாக வர்றது நம்ம கையில் எடுத்துடுறோம், எடுத்து நாம் இது பண்ணிடுறோம். அப்படி அப்படி எடுத்து பண்ணுறதுல வந்து என்ன பண்ணிடுறோம், கோ கோபம் வரக்கூடாதுன்னுட்டும் கூட நம்ம அப்படியும் கூட இது பண்ணிடுறோம்.
ம் ஸோ அந்த கோபம் வரக்கூடாதுங்கிற நம்மளுடைய எண்ணம் தான் கவுண்டர் ஆக்ஷன் சொல்றீங்க இல்லையா?
என்ன பண்ணினாலுமே இல்லை, கோபம் வர்றது, கோபத்தை நம்ம கையில் எடுத்தாலும் கவுண்டர் ஆக்ஷன் தான். கோபத்தை கையில் எடுத்தாலும் கவுண்டர் ஆக்ஷன் தான், வரக்கூடாதுன்னு நினைக்கிறதும் கவுண்டர் ஆக்ஷன் தான்.
கோபத்தை கையில் எடுத்த
ஆனால் இந்த இது அதுக்குள்ளேயே முடிஞ்சு போயிடுது. அந்த நம்ம வரக்கூடிய முதல் ஸ்டெப்பு முடிஞ்சு போயிடுது.
அந்த கோபம் வருது, அதை நம்ம முழுமையாக ஏற்றுக்கிறோம், அது அரை வினாடியில் நீங்கள் சொன்ன மாதிரி முடிஞ்சு போகுது.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கப்புறம் என்னுடைய கவுண்டர் ஆக்ஷன் என்னவா இருக்கும் நான் அதை முழுமையாக ஏற்றுக்கிட்ட பிறகு?
முழுமையாக ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் எப்படியும் ஒரு ஒரு ஆக்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் சொசைட்டியில் ஏதோ ஆக்ட் பண்ணுறீங்க, ஆனால் அது வந்து உங்களுக்கு அது உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணும்போது அதனுடைய ஃபோர்ஸில் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ளாரப் ஆயிடுவீங்க.
ஆமாம் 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 அதை அந்த ப்ராசஸில் ம்
இல்லை நீங்கள் உங்கள் கண்ட்ரோலபிளாக இருந்தீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் கண்ட்ரோலபிளாக நீங்கள் செயல்படலாம். அந்த கோபம் வந்து உங்களை ரொம்ப டாமினேட் பண்ணாது,
ஸோ அதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறப்போ கவுண்டர் ஆக்ஷனுடைய எஃபெக்டே குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருதுன்னு சொல்கிறீங்க.
குறைஞ்சிருது குறைஞ்சி குறைஞ்சிருது. ஆமாம் ஆமாம்.
இந்த புத்தரோட கான்செப்ட்ல வந்து சொல்றாங்க.
ம்.
அப்ப அதுக்கு இதுக்கு என்ன?
புத்தருடைய இது வந்து அவர் எப்படி சொல்கிறாருன்னு எனக்கு இன்னும் அதை சரியாக அதை டிஸ்கஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அது நீங்களாக கம்பேர் பண்ணிக்கிடுங்க, என்னுடைய கான்செப்ட் என்னங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க.
ஓகே.
அப்புறம் நீங்களாக எடுத்து அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கிடுங்க.
ஏன்னா சிலவங்க வந்து ஒவ்வொன்றுக்கும் பேர் கொடுக்குறதுல முன்ன பின்ன இருக்கும்.
கரெக்ட்.
ஒரே விஷயத்த நான் ஒரு பேரில் சொல்லியிருப்பேன், அவர் இன்னொரு பேரை சொல்லியிருப்பார். அதனால் ஒரு விஷயம் ஒன்றா இருக்கலாம், பேர் கொடுக்குறதுல வித்தியாசப்பட்டிருக்கும்.